நான் கேட்கிறேன், உனக்கு வெக்கம் இல்லையா?
அது எப்படி இருக்கும்?
ஒரு ஆம்பளை இவ்வளவு பேசுறமே, ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாரு மிஸ் ராதாசெல்வி.
சொல்லுங்கண்ணே.
ஆம்பளைங்க வந்து என்னைக்குமே சிங்கம் மாதிரி தான் இருப்பியான்.
ஆமா.
ஆனா என்னைக்கு ஒரு ஆம்பளை தலை குனிய ஆரம்பிக்கிறான் தெரியுமா?
எப்படி?
கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நைட்டு 1 மணி கூட வீட்டுக்கு போவேன்.
ம்
தாய் தப்பன் கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனா உங்க கழுத்துல என்னைக்கு திரி நாட்டுங்கிற ஆம்பளை 3 முடிச்ச போடுறானோ 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ள இழுக்கணும்.
ம் ம்
கட்டுற புருஷனை நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணி எதையாவது பேசி புருஷனை கல்யாணம் முடிச்ச ஒரு வாரத்திலே தனி குடுத்தனம் கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுறீங்க.
ம் ம்
தனி குடுத்தனம் கூட்டி போய் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறோம்னு புருஷன் ஒத்துக்கிட்டு இருந்தா அப்படிப்பட்ட புருஷனை நிம்மதியாவா இருக்க விடுறீங்க? தனி குடுத்தனம் போன பின்னாடி பொண்டாட்டியோட ஆத்தால பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க மகளை பாக்கிறதுக்கு. அப்பத்தான் இந்த பொம்பளை புருஷனை போட்டு டார்ச்சர் பண்ணும். ஏங்க எந்திரிங்க, உங்க அத்தையும் உங்க மாமாவும் வீட்டுக்கு வர்றாங்களாமுங்க, கறிக்கடைக்கு போய் மண்டை கறியா அறுத்து எடுத்துட்டு வாங்க. இதுவே எங்க ஆத்தா வரட்டும், போர்வை இழுத்து பொத்துக்கிறது. என்னங்க குத்து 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 குத்துன்னு வருதுங்க, மேலுக்கு ஒப்பலங்க, பழைய சோறு இருக்கும் கோத்தால புழிஞ்சு வச்சு குடிக்க சொல்லுங்க. ஏண்டி திருட்டு முண்டை, உங்க ஆத்தா வந்தா மண்டைக்கறி, எங்க ஆத்தா வந்தா
நீங்க சொன்னீங்களே, என் அறிவு கண்ண என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
ஆம்பளை எவ்வளவு சகிச்சு போறான் தெரியுமா?
உங்க ஆண் இனத்துக்கு பெருமையை சேர்க்குறீங்க.
இவ்வளவு நாங்க தாங்கிக்கிட்டு தான் நிக்கிற ஆம்பளை.
3 முடிச்சு போடுறிய, நக்கிறதுக்கா 3 முடிச்சு போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. 3 முடிச்சு 10 ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்கு வாங்குறது, 5 ரூபாய்க்கு நூலு கண்டு வாங்குறது, அதுக்கு 5 லட்ச ரூபாய் செலவு பண்றது, அதுக்கு சொந்த பந்தத்தை கூப்பிட்டு விருந்துங்கிற பேர்ல விருந்தை வச்சு ஆடை அறுத்து அதை பண்ணி இதை பண்ணி முதல் ராத்திரி.